ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதல் அத்தியாயம், ஸ்லோகம் பதினாறு. ஒளி போன்ற ஐம்புலன்களுக்கு நீ உரியவன் அல்ல, அல்லது அவை உனக்கு உரியவை அல்ல. நீ உண்மையில் மேன்மையான பிரம்மம். பிறகு ஏன் வருந்துகிறாய்? ஐம்புலன்களே பிரம்மத்தின் இந்த உணர்வு என்னும் பரிமாணத்திற்கு அடிப்படை. புலன்களின் இயற்கையான செயல்பாடுகளுடன் வரும் உருவகம் போன்ற துவைத எண்ணங்களே நான் தனித்துவமானவன் என்ற உணர்வின் ஆணிவேர். பின்னர் நான் தனிப்பட்டவன் என்பதும் வெளிப்புற உலகம் என்கிற உணர்வுகளும் உருவாகும். நான் என்கிற எண்ணம் அழிக்கப்பட்டால், உருவங்கள் மற்றும் துவைத எண்ணங்கள் பொசுக்கப்பட்டு விட்டாலும் ஐம்புலன்களும் தங்கள் வேலையை செய்து கொண்டிருக்கும். நமக்கு ஒருமையான பிரம்மமே வெவ்வேறாக பலவிதமான உணர்ச்சிகள் மற்றும் உணர்ச்சிகளற்றவைகளாக தோன்றுவது போன்ற உணர்வை உண்டாக்கிவிடும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.